குருவே சரணம், குருவே போற்றி, குரு வாழ்க. அடியேன் சிவசக்திவேல். நான் வந்து பிரபஞ்ச சத் சித்தரை பார்க்கும் முன்பு ஒரு சாதாரண மனிதனாக இருந்தேன். எனக்கு மனக்கவலைகள், குழப்பங்கள் அனைத்தும் இருந்தது. நான் மாந்திரிகத்திலும் தாந்திரிகத்திலும் சிறந்து விளங்கி கொண்டிருந்தேன். என்னை நல்வழியும் நல்பாதையும் காட்டி கொடுத்திருந்தார். இதெல்லாம் தவறு, இது மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்ற சொல்லி கூடி சொல்ல சொல் சொல்லி சொல்லி கொடுத்தார். நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவத்தை ஷேர் பண்ணி கொடுத்தார். எனக்கு வாசி யோக தீட்சை கொடுக்கும்போது என்னையே நான் மறந்து இந்த பிரபஞ்சத்துக்கு எந்த எல்லைக்கு போனேன்றதை எனக்கு தெரியவில்லை. அப்படி ஒரு உணர்வு எனக்கு கிடைத்தது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த இந்த தீட்சை கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் பிரபஞ்ச சித்தரால் எனக்கு கிடைத்தது. கோடான கோடி நன்றி இந்த பிரபஞ்சத்துக்கு. நான் என்ன புண்ணியம் எப்போ பண்ணேன்னு தெரியவில்லை. அதனால் எனக்கு பிரபஞ்ச சித்தர் இந்த தீட்சையை எனக்கு கொடுத்திருக்கார். இந்த தீட்சையால் என் வாழ்க்கை இன்று நல்ல முறையில் நல்லா போயிட்டுருக்கு. மனம் அமைதியாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கேன். அதே போல் வந்துட்டு இந்த பூலோகத்தில் எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து சூரியனை நேருக்கா பார்த்தது கிடையவே கிடையாது. நான் பார்த்ததும் கிடையாது. ஆனால் பிரபஞ்ச சித்தர் நேரடியாக சூரியனை பார்க்கிறார். நேரடியாக சூரிய லோகம் போயிருக்கார், சூரிய மண்டலம் போயிருக்கார். நிறைய விஷயங்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்டு இருக்கிறார். அந்த பகிர்ந்து அந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது என்னுள் எனக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகுது. நான் எப்போது அங்கே சென்று பார்ப்பேன் அப்படின்ற ஒரு ஆவல் எனக்குள் வருகிறது. இது வந்து யாருக்கு யாருமே இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்கவும் முடியாது. அவ்வளோ அழகா எந்த ஒரு சிறு சிறு சந்தேகங்கள் கேட்டாலும் கஷ்டம் இல்லாமல், தயக்கம் இல்லாமல் அதை அழகாக தெளிவா தெல்ல தெளிவா சொல்லி கொடுக்கிறார். அதனால இது வந்து இது வந்து எனக்கு இவர் கிடைத்தது எனக்கு மிக மிக பெரிய ஒரு பாக்கியம். கடவுள் கடவுள் அப்படின்னு தான் சொல்ல முடியும் என்னால். நம்ம கடவுளை வந்து நேரால் யாரும் பார்க்கவே முடியாது, உணர முடியும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் நான் கடவுளை நேராக பார்த்த ஒரு ஃபீல் எனக்கு கிடைச்சது. மிகப்பெரிய அனுபவம். பிரபஞ்ச சித்தரால் என் வாழ்க்கை மிக சந்தோஷமாக நல்ல நல்ல முறையில் போய்கொண்டிருக்கிறது. அவர் கொடுத்த பயிற்சிகளை தினம் தினம் செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கிறது. அதில் ஏதோ சிறு சிறு சந்தேகங்களும் தோன்றும் போது அவ்வப்போதே நான் கால் பண்ணி பேசும்போதும் பிரபஞ்ச சித்தர் எனக்கு அது தெளிவான விளக்கங்களும் கொடுத்திருக்கார். குண்டலினி சக்தி, அந்த சக்ராஸ் ஆக்டிவேஷன், அது எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்கார். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். பிரபஞ்ச சித்தருக்கு கோடான கோடி நன்றி. எத்தனை நன்றிகள் சொன்னாலும் அது பத்தாது. அவ்வளோ ஒரு அழகாக, அவ்வளோ ஒரு தெளிவான ஒரு மனிதர், தெளிவா ஒரு சித்தர், தெளிவான ஒரு விஷயங்களை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கார். மிக மிக நன்றி, கோடான கோடி நன்றிங்க ஐயா, நன்றி.
குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம.